போக்குறதுக்காக திருப்பியும் ஹீட் பண்ணுவோம். அதை அதை திருப்பி ஹீட் பண்ணி அது பண்ணும்போது இந்த எலாங்கேட்டர் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஈகாக்ஸ் கிரெயின்கிற ஸ்ட்ரக்சர் இதில் அப்போ ஃபார்ம் ஆகுது. இதை அவன் ரீஒர்க் பண்ணதையும் காமிக்கிறது இந்த இதில். இங்கே பார்த்தீங்கன்னா காப்பர் எங்கெங்கெல்லாம் அங்கே எடுத்தான் அப்படிங்கிற ஜோன் இதில் காமிக்கிறது. இவங்க வந்து மேலே இருக்கிற மேலே கேட்டுங்கிற காப்பர் ஓரை தான் அவங்க எடுத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு டெப்த்து கீழே போனோன்னா அசுரைட்னு இருக்குது. அந்த இதுக்கு இவங்க போகல, ஏன்னா அதில் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு டெக்னாலஜி அந்த காலத்தில் தெரியல. இவங்க மேலே கேட்டு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த ஓரை அப்படியே பார்த்துன்னு போயிட்டு அந்த ஓரை எடுத்திருக்காங்க. அதில் இதை வந்து நானூறு மீட்டர் லென்த்துக்கும் எழுபத்தஞ்சு மீட்டர் அகலத்துக்கும் இந்த மேலக்கேட்டு ஓரை அவங்க எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மீட்டர் ஆழத்துக்கு அது அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டு லைனில் இங்கே காமிக்கிறது. அது புளியங்குளங்கிற வில்லேஜ் வரைக்கும் அந்த எக்ஸ்டென்ஷன் போகிறது மேலக்கேட்டு. இது இங்கே பார்க்கலாம் நீங்கள். மேலக்கேட் ஓர் வந்து அங்கே எடுத்ததுக்கு வெஸ்டேஜ் லெஃப்ட் ஓவர் இங்கே இருக்கிறது க்ரீன் கலரில் இருக்கு, அது மேலக்கேட்டு. அது மேலக்கேட்டோட வெயின்ஸ் இங்கே போட்டிருக்கு. இதில் ஆதிச்சநல்லூர் இதை வந்து ஓஎஸ்எல் டேட்டில் நாங்கள் பண்ணதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு பிசி இந்த இந்த இதுக்கு கிடைக்கிறது எங்களுக்கு டேட்டு. ஆதிச்சநல்லூரில் காப்பர் பேங்கில் நாங்கள் அனலைஸ் பண்ணோம். மூணு சாம்பிள்ஸில் காப்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூத்தொரு சதவீதம் காப்பரும், ஆர்சனிக்கு ஆர்சனிக் வந்து ஆறுலேருந்து கிட்டத்தட்ட நான் மூன்றரை பெர்சன்ட் இருக்குது ஆர்சனிக் இருக்குது. தங்கமும் இதில் ஒரு பெர்சன்ட் வரலும் அங்கே ஆட் ஆகிருக்கு. அதில் டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிளில் தான் எங்களுக்கு டின்னு கிடைக்கிறது, மற்ற ரெண்டுலேயும் டின்னே இல்லை. ஸோ அவங்க டின்னு வந்து அலாயிங் வந்து ரொம்ப குறைச்சல், ஆர்சனிக்கை தான் அலாயிங் எலிமெண்ட்டாக அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அயன் கொஞ்சம் கிடைக்கிறது, அதில் வந்து ஓர்லேருந்தே வந்திருக்கலாம். அது லெட்டு ஒரு சாம்பிளில் டின்னும் லெட்டும் ஒரு சாம்பிளில் தான் இருக்குது, அதுவும் குறைச்ச அளவில் தான் இங்கே கிடைக்கிறது. இங்கே பார்க்கலாம் ஆதிச்சநல்லூர் இந்த காப்பர் இதில் அவங்க ரீஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் ரீ ரீஒர்க் பண்ணால்தான் let particle elongated இதில் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காப்பர் வந்து ஆல்ஃபா ஸ்ட்ரக்சர் அப்படியே இதுவாக இருக்கும், பியூர் காப்பரில் வருது. அதை வந்து ரீஒர்க் பண்ணி திருப்பி அந்த ஸ்ட்ரெயின்லாம் போகிறதுக்காக ஹீட் பண்ணியிருக்கான். அதை ஹீட் பண்ணதுனால போது இந்த ட்வின்ஸுங்கிற அனிலும் ட்வின்ஸுங்கிற ஸ்ட்ரக்சர் வந்து அங்கே காமிக்கும். அது அது கிட்டத்தட்ட நானூறு டிகிரி டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணி அந்த எலிவேட்டட் டெம்பரேச்சரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுங்க அந்த ஆர்சனிக் ஒரு அலாயிங் எலிமெண்ட்டாக காப்பருக்கு வந்து ஆதிச்சநல்லூருக்கு முன்னாடி ஹரப்பன் இதில் நமக்கு கிடைக்கிறது. அதுக்கப்புறம் மற்ற எந்த சால்கோலித்திக் கல்ச்சர் இதுலேயும் எங்கேயுமே கிடைக்கல. ஆதிச்சநல்லூரில் தான் நமக்கு அது கிடைக்கிறது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஆதிச்சநல்லூருக்கும் காலத்துக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷம் தான் வித்தியாசம் டிஃபரன்ஸ் இருக்கும். அது முடிகிறது ஒரு ஆயிரத்தி இரநூறு பிசினா இது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு பிசியில் இங்கேயும் கிடைக்கிறது. ஸோ அங்கேருந்து மைனர்ஸ் இங்கே இந்த பக்கம் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்கணும். அதனால தான் வந்து ஆர்சனிக் அலாயிங்க ஃபர்ஸ்ட் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் டின்னு அதை இதுக்கு போகிறாங்க இங்கேருந்து.
ஆர்சனிக் அலாயம் கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு சதவீதம் ஆர்சனிக் அலாயம் இருக்கு. ஒரு சதவீதத்துக்கு மேலே ஆர்சனிக் வந்து நேச்சுரலாக எதுலேருந்து வராது, அது ஓர்லேருந்து வராது. இவங்க டெலிபரேட்டாக அதை ஆட் பண்ணியிருந்தா தான் அந்த ஆர்சனிக் அதில் வர முடியும். ஆர்சனிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் ஆர்சனிக் வந்ததுன்னா கூட ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் செவன்ட்டி விஹெச்என் வரைக்கும் கூட ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு விஹெச்என் வந்து ஸ்ட்ரென்த்து கூட ஆயிருக்கு, வலிமை திறன் அதில் கூட ஆயிருக்கு ஆர்சனிக் ஆட் பண்ணதுனால. இங்கே பார்க்கலாம், கா காப்பர் ஸ்ட்ரெயினர்னு சொல்லிட்டு அலெக்சாண்டரி எஸ்கவேட் பண்ண பீஸில் ஒரு ஆறு பீஸ் சாரதா ஸ்ரீனிவாசன் ரன் இவங்க அனலைஸ் பண்ணாங்க. அதை பார்த்தீங்கன்னா டின் அளவு, அது அலாயிங் எலிமெண்ட்டாக டின் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தாறு சதவீதம் டின் இருக்குது அந்த இதில். டின்னு வந்து அலாயிங் எலிமெண்ட்டாக யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான கடினமானது ஒன்று. அதுவும் ஹையர் டின் இது வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண பிரிட்டில் ஆகும். அது அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கடினமானது. அதை வந்து இந்த இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆதிச்சநல்லூரில் பின்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டு இது காமிச்சிட்டு, கொடுமணலில் நாங்கள் பண்ணும்போது எடுத்தது, நாங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணியிருந்தோம். அதை அதை உங்களுக்கு இந்த இதில் காமிச்சிருக்கேன். இந்த ஆதிச்சநல்லூர் ஸ்ட்ரைனர் இருக்குது, இதில் வந்து இருபத்தி மூணு சதவீதம் டின் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் இந்த காப்பர் ஜக்கில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் டின் இருக்குது. இங்கே பார்க்கலாம் காப்பர் எல்லாம் எங்கே டின்னோட சதவீதம் எப்படி இன்க்ரீஸ் ஆச்சுங்கிறதுக்கு இதில் காமிச்சிருக்கேன். இதில் ஃபர்ஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் ரிங்கில் வந்து பாயிண்ட் நைன் ஃபைவ் பர்சன்ட் தான் டின் இருக்குது. கொடுமணலில் வரும்போது டின் வந்து மூணு புள்ளி ஆறு சதவீதம் டின் ஆட் ஆகுது. அப்போ டின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆக்குறாங்க இந்த இதில். இந்த ஏர்லி காயினில் பார்த்தீங்கன்னா ஏர்லி சாரி இந்த பஞ்சு மார்க்கெட் காயின்னு சொல்லுவோம். அந்த பஞ்சு மார்க்கெட் காயினில் ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான் டின் இருக்குது அதில். அதேமாதிரி பாண்டியா காயின் நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். அந்த பாண்டியா காயினில் வந்து எட்டுலேருந்து பத்து சதவீதம் டின் இருக்குது. அதே இது பல்லவ காலத்து காயினில் வரும்போது பதினெட்டுலேருந்து இருபத்தி ஆறு பர்சன்ட் வரைக்கும் டின் வருதுங்க. அப்போ டின்னோட அலாயிங் வந்து ஒரு எவல்யூஷன் ப்ராசஸ் மாதிரி அவங்க கற்றுக்கிறாங்க, எந்தெந்த காலத்தில் அது கூட பண்ணி அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் மெட்டல் ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆரன்முலா காப்பர் மிரர் இருக்குது, அதில் வந்து இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் டின் யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப பிரிட்டிலாக இருக்கும், அது ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த டெக்னாலஜி டெவலப் ஆகிறது அவ்வளோ நாள் ஆறுது அதை அவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொண்டு வரதுக்கு. இங்கே பார்க்கலாம் ஆதிச்சநல்லூர் வருது. இந்த பல்லவ காயின்ஸில் என்னென்ன டின் இதுன்னு கொடுத்துருக்கேன். இதில் இருபத்தி நாலு பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு சதவீதம் வரைக்கும் பல்லவ காயினில் வருது. இதில் டேட் இது அந்த ஆதிச்சநல்லூருக்கு சாம்பிளை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிபி அகர்வாலுங்கிற முதல் முதல்ல வந்து டேட் பண்ணார். அதை அந்த வூட் சாம்பிள் எடுத்து அந்த டேட்டை இதில் காமிச்சிருக்கேன். அதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூரில் காப்பர் பவுல் ஸ்ட்ரெயினர் அதெல்லாம் வந்து இருக்குது. அதில் வந்து லிட்டில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃப்ளவர் மோட்டிஃபோடு இருக்கும், அனிமல் இந்த பேர்ட் மோட்டிஃபோடெலாம் இருக்குது. இதை மாதிரி இருக்கிற இது வந்து கொடுமணல்லையும் கிடச்சிருக்கு. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்கிற மகுர்ஜாரிங்கிற ஊர் அங்கேயும் அதே மாதிரி கிடச்சிருக்கு. அப்போ என்ன தெரியுதுன்னா இங்கேருந்து டெக்கானுக்கும் அங்கேருந்து இங்கேயும் இந்த மெட்டலர்ஜிஸ்டோட மூவ்மெண்ட் ஐடியா தாட்டு இதுவாகிறது இந்த இடத்துல காமிக்கிறது. ரெண்டு பக்கம் இப்போ மெட்டலர்ஜிஸ்ட் போய் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். அதே மாதிரி ஆதிச்சநல்லூர் ஒரு கிரேனியல் ஸ்பெசிமென்ஸை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அங்கே வந்து ஒரு ஹெட்ரோஜினியஸ் பாப்புலேஷன் அங்கே இருந்ததாக சொல்கிறாங்க. கிரேனியல் அனலைஸ் பண்ணி இண்டெக்ஸ் இது பண்ணி அங்கே வந்து ஆஸ்ட்ரலாய்டு இருந்திருக்காங்க, ஆர்மினாய்டு வந்திருக்காங்க, மெடிடரேனியன் பீப்புள் இருந்திருக்காங்க. இது வந்து குஹாங்கிறவர் அவரோட இதில் சொல்லியிருக்காரு. அதேமாதிரி சர்க்காருன்னு கல்கட்டா யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் அவர் அனலைஸ் பண்ணி சொல்லும்போது சொல்றாரு, ஹரப்பாவில் இருக்கிற ஆர் செவன் தேர்ட்டி செவன் செமெட்ரிக்கும் ஆதிச்சநல்லூருக்கும் ஒத்து போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே ஆதிச்சநல்லூரில் வந்து இந்த ஆர்சனிக் ஹை ஆர்சனிக் அலாய் சொன்னேன் இல்லையா, ஹரப்பாலை மாதிரி இங்கே அந்த பீப்புளோட இதுவும் இங்கே காமிக்கிறது. அங்கேருந்து வந்திருக்காங்க, வந்து இந்த இடத்துல வந்து உருக்கி உலோகத்தை எடுத்து உருக்கி அங்கே அங்கே பண்ணி அந்த உலோகத்தை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல இந்த ஓரை எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதுக்கு இங்கே மேட்ச் ஆகுது உங்களுக்கு. இங்கே இந்த ட்ரேடர்ஸ் மெட்டலர்ஜிஸ்ட்னு வரும்போது இப்போ இஸ்ஃபஹான்னு ஒரு ஊர் இப்போ பார்சியில் பர்ஷியாவில் இருக்குது. அங்கேருந்து கோணசமுத்திரம் ஆந்திராவில் அங்கே வந்து அவன் ஸ்டீல் பண்ணி எடுத்துன்னு போகிறாங்க. இது அதே மாதிரி ஒவ்வொரு காலத்துலையும் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து நார்த்லேருந்து இல்லை அதர் கண்ட்ரிலேருந்து அதர் பிளேஸ் மற்ற நாட்டிலேருந்துலாம் வெளிநாட்டிலேருந்து வராங்க. இங்கே வந்து குரூசிபிள் ஸ்டீல் அதெல்லாம் உருக்கி எடுத்து இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. டெக்னாலஜி அது மாதிரி தான் வந்திருக்கு. இங்கே ஆயிரத்தி ஏஜ் நம்ம பார்த்தோன்னா ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி நாலு வரைக்கும் கண்டுபிடிச்சதுக்கு வந்து அப்போது டேட்டிங் டெக்னாலஜி கிடையாது, மெத்தடாலஜி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல தான் சி ஃபோர்டீன் டெக் டெக்னிக் கொண்டு வராங்க. இந்தியாவில் முதல் முதல்ல டிபி அகர்வாலுங்கிறவர் வந்து ஆதிச்சநல்லூர்லேருந்து உட் சாம்பிள் எடுத்து டேட் பண்ணார். இந்த உட் சாம்பிளுக்கு கூட கிடைச்ச டேட் வந்து எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஏழுன்னு வந்தது. அப்போது இவங்களால ஒத்துக்க முடியல, ஏன்னா இவங்க எதிர்பார்த்த ஒரு டேட்டுக்கும் அது ரொம்ப தள்ளி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து டேட்டை இப்போ ஆதிச்சநல்லூர்லேருந்து சாம்பிள்ஸ்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணோம். அந்த சாம்பிள்ஸை வந்து ப்ரொஃபஸர் ஆர்கே கார்தியான்னு சொல்லிட்டு மணிப்பூர் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர், எர்த் சயின்ஸ் ப்ரொஃபஸர், அவருக்கு நாங்கள் பாட்ரி பீசஸ்லாம் அனுப்பிச்சோம். அவர் வந்து அந்த சாம்பிள்ஸ் எல்லாத்தையும் டேட் பண்ணார். அதுக்கு இந்த பாட்ரி பீஸ் எல்லாம் நாங்கள் இங்கே என்ன பண்ணினோம், இந்த க இந்த சாயிலேருந்து எடுத்து இந்த ஆனுவல் டோஸ் ரேட்னு பேர், அது வந்து யுரேனியம், தோரியம், பொட்டாசியம் இதோட பாதிப்புகள் அந்த இதில் இருக்கும். அதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சாங்க, என்ஐஓட்டில் எடுத்தோம். இந்த ரெண்டு சாம்பிள் இங்கே நாங்கள் கண்டுபிடிச்சதை எடுத்ததை கார்தியா காமிச்சிட்டோம்னு அவர் அந்த பாலிய டோஸையும் இதையும் சேர்ந்து.